அடியா தாயி காரியம் கை கூட மாட்டேங்குதா?
ஆமாங்க.
காரியம் தவுத்து தவுத்து போயிட்டு நல்ல காரியம் நல்ல காரியம் முடிகிற போது அங்க இருக்குது இங்க இருக்குதுங்கிறாங்க, போனா நின்னு போயிருது.
ஆமாங்க. ஆமாங்க.
இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிற.
ஆமாங்க.
இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற இல்லையா தாயி?
ஆமாங்க. ஆமாங்க.
இது ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தேசம் இருக்கிற துட்டு போட்டு இல்லாத தொலைவன் எப்படி தேசம் நான் காமிக்கிறேன் நாயா போதுமா? காமிச்சு அரை மணி அமையுது. இது என்ன மாதிரி சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிற? அப்படி எல்லாம் கிடையாது. நீ எதிர்பார்த்ததுக்கு மேல அமைதாயா முடிச்சு கொடுத்துட்ற ஒண்ணு. அது போக குடும்ப எட்டுல சில பண விஷயத்துல சிக்கலா நிக்கிறா இல்லையா தாயி?
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க சார்.
அது போக மனசுல சில குழப்பம்.
ஆமாங்க சார்.
நான் இருக்கிறேன் தாய் தகப்பனுமா போதுமா? முதல்ல இந்த காரியத்தெல்லாம் நடத்தி அதுக்கு உண்டான வருமானம் வேணுமில்ல, எல்லாம் கொண்டு சேர்த்திடுற தாய்.
ஆமாம் ஆமாங்க. சரி.
கருப்பன் ஆறுன்னு காமிச்சு போடலாம். சென்னை தாயி காரியம் நடக்கணுமா?
சாமி. ஆமாம் சாமி, காரியம் நடக்கும்.
தவுந்துட்டே போகுது.
ஆமாம் சாமி.
ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் இந்த ஒரு பிரச்சனை எனக்கு முதல் முடிச்சு கொடுத்துட்டா நிம்மதியா போயிரு நினைச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி, அப்படித்தான் ஆமாம் சாமி, அப்படித்தான் இருக்கிறது.
உண்டா இல்லையா தாயி? கார்த்திகையில அலை கொட்டி போடலாம் கம்முனு புரிஞ்சது?
சரி சாமி.
உத்தரவு காமிக்கிறனாயா தடமும் போட்டு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
பாய் தடம் போட்டாச்சு, பாய் தடம் தேடி வருது, முடிச்சுக்கணும்.
சரி சாமி. சரி சாமி, முடிச்சுக்கிறேன் சாமி.
முடிச்சுக்குவியா? இந்தாப்படி போ, நல்ல செய்தியோட வந்தேன் பட்டியல் இல்ல.
சரி சாமி.
கொஞ்சம் தள்ளி நின்று போட்டு சொல்லுங்க.
அடியா என்னத்தை போட்டு குழப்பிட்டு நிக்கிற? ஏதாயி ஏதாயி நான் கூடு கட்டி நிக்கிற போது உனக்கு என்ன பிரச்சனை வந்துரு? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. நிக்க நான் கட்டி போட்டு வச்சு நீ தலைகுனிய வச்சுக்கிட்ட இல்லையா சொல்லு. நீ தலை நமுத்து பேசுனது இன்னைக்கு தலைகுனிய வச்சு அவங்க தொட்டதெல்லாம் ஜெயமா இருந்தது, இன்னைக்கு தோல்வியா நிக்கித தெரியலையா? அதே மாதிரி ஆதாயம் எச்சு செலவாகுன்னு நினைச்சு கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். இதுதே முடிச்சு கொடுத்துடலாம் பாரு. என்ன வேண்டாம், அதெல்லாம் போய் நடந்துக்கிட்டு நிக்க வேண்டாம். அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற எனக்கு தெரியும். நீ நின்ன பாடல்லையே நில்லு, மேற்கொண்டு போயிடாத, புரிஞ்சுதா? அதே எச்சுக்கிற நானு கொஞ்சம் எச்சு வாங்கி விட்டாச்சு பரவாயில்ல. அதே இடத்துல அதே காரியத்தை முடிச்சு தந்துடுறேன். என்னென்னமோ நடக்கு பாத்துக்கோ, புரியுதா? அதே மாதிரி இப்ப குடும்ப ஏட்டுல நோவு நொடின்னு நினைச்சுக்காத, உலகமே அப்படித்தான் இருக்குது.
அடுத்த தடவை வர்றதுக்குள்ளார இதுக்கு எல்லாத்துக்குமே முத்துப்புள்ளி வச்சு விட்டுறோம். முத்துப்புள்ளி வச்சு உனக்கு கொண்டு வந்து கண்ணை கையில ஒப்படைச்சிட்டு வெளிநாடு முடிக்குட்டுரும் போயிடுறியா? கொஞ்ச நாளைக்கு போய் வெளிநாடு கா விமானம் ஏற்றி விட்டுறாயா?
ஆமாம்.
ஆமா, போய் பொழப்ப பாருங்க. மத்தது கூட வந்து நிக்கிற புறப்படு போ. வர்றம்போ
தலை நின்று சாமி பார்த்து பதில்
செத்து போனவளை பொழைக்க வச்சுட்டேன்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
இந்தாடா, மருத்துவம் கையிட்டுடுது, மந்திரம் கையிட்டுடுது, எங்கெங்கேயோ போய் பொழைக்க முடியாம கொண்டு வந்து பட்டியல போட்டாங்க. நல்லது பண்ணி தாரேன்னு சொன்னேன், இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுத்தாச்சு. இப்ப தங்கத்துக்கு உத்தரவு கேட்க வந்திருக்கிறியா? என் பொறுப்பு விட்டு உன்ற உசுரை காப்பாத்தி கொடுத்த மாதிரி எல்லா பிரச்சனையும் முடிச்சு கொடுத்துட்றேன்.
ஆமாம் ஆமாம் சாமி.
எல்லாரும் பங்கும் இல்லாம இதே மாதிரி அப்பப்போ வந்து என்னை கையேந்திட்டு என் பட்டியல கையெழுத்து போட்டுட்டு போயிட்டேரு.
சரி சாமி,
மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
இந்த அம்மா வாசிக்கல இருக்கிற குழப்பத்தை நீக்கிடுவேன், அடையாளமும் போடுறப்போ. என்ன தாயி ரொம்ப சோதனை போடுறேன்னா என்ற தங்கத்தை ரொம்ப சோதனை போடுறேன் அப்படின்னு மனசுல புலம்பிட்டு நிக்கிறியா? காரண காரியம் இருக்குதாயா? அதெல்லாம் தோல்வியாக தகுதி மாதிரி ஒப்படைக்கணும் தாயி. ஒப்படைச்சு இதே பாட்டில் நிறுத்தி காமிக்கலினா இந்த பால்ட்டு கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கா. புரிஞ்சுதா தாயி? நீங்கெல்லாம் வாழ்க்கைன்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இல்லை இளங்காலுங்க நீயும் இல்லை தாயி, தப்பாவெல்லாம் சொல்லல. இங்க இருக்கிறவங்களும் தப்பா நினைக்கக்கூடாது. குடும்ப வீட்டுல எப்படி வாழணும் எப்படி இருக்கணும்னு தெரியாம எல்லாம் எப்படி எப்படியோ போய் இதனால சில குழப்பங்கள் வந்து நிக்குது. குடும்பம் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும். இருந்தாலே ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் இந்த இல்லையா தாயி? அதனால ஒன்று பயந்துட்டு நிக்க வேண்டாம். என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். ஒரு மூணு நாள் கொஞ்சம் பொத்துக்குவியா? இந்தா புடி, அடுத்த தடவை வரும்போது சந்தோஷமா வந்து நிக்கணும். போ
போதாங்க. தலை நின்று பதில் பேசு சாமி.
தாயி, உனக்கும் அதேதான். புரிஞ்சுதா? கவலைப்படாத. இப்ப சிரிச்சுக்கிற அதே சிரிப்பான் காமிச்சிருந்தா எவ்வளவு தூரம் நல்லா இருந்திருக்கு. போயிட்டு போச்சாது போ. என்னை நம்பி வந்துட்டு இல்ல தாயி. இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்னு வட்டி சேர்த்துனாயா போதுமா தாயி? கலங்க வேண்டாம். இது நாள் வரைக்கும் நீ விட்ட கண்ணீர் போது என்ன அழுத கண்ணுக்கு தொழுத கைக்கு விடுதரண்டாயா, பயப்பட வேண்டாம். இது சத்திய வாக்கு, குறையில்லாத முடிச்சு தரவா. போதுமா? ம்.
போதாங்க.
தீராத குறையோட வந்து நிக்குதே உண்டா இல்லையா?
பேசு பேசு.
போகாத தேவாதி எல்லாம் போயிட்டு வந்துட்டேன், போகாத மருத்துவம் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. பார்த்தா அது பழுதாகி போச்சு, இது பழுதாகி போச்சு. மரபெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்கன்னா உடச்சே பேசிடுவேன். அது போயிடுச்சு. இதனால என்னென்னமோ நடக்குது, எப்படி எப்படியோ நடக்குது. அப்படியே பண்ணால் இதுக்கு இத்தனை லட்சம் செலவாகு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி இது பண்றாங்க. எனக்கு ஆறு மேல நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து என்ற தங்கம் கேட்டுட்டு நிக்குது. இந்த இல்லையா? சிறுநீரகம் பழுது, அது பொழுது இது பொழுது அப்படிம்பாங்க ஐயா. ஆனா மருத்துவ ரீதியா சொல்றது நெசந்தா, அதெல்லாம் தப்பெல்லாம் இல்ல. ஆனா என்னை நம்பி வந்துட்டீங்களா, நான் பாத்துக்கிறேன், நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். தலையோட்டி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன் ஐயா, போதுமா? அது போக எந்த விதத்திலையுமே வருமானத்துக்கு வழி இல்லை. உண்டா இல்லையா? இல்ல அத்தனையுமே பூச்சி கூட கிடக்குதப்பா. உண்டா இல்லையா? நான் நிக்கிறேனாயா, தாயும் தப்புமா இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல டேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. என்னங்க பட்டத்தரிச்சி விட்டுட்டியா? பட்டத்தரிச்சி கும்பிட்டு இருந்தியா?
புரியுதுங்க சார். அம்மா
அம்மா பட்டத்தை அரிசி படதலச்சி
கும்பிட்டீங்களாம்மா? சொல்லுங்க.
அவளை விட்டுட்டியான்னு சொல்லி வருத்திட்டு நிக்கிறாள. போய் வன்னி மரத்துக்கடியில் நிக்கிறா. போ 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 போய் ரெண்டு பேருக்கும் முதல் வேலையா ஒரு நெய் தீபம் ஒன்னு வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் மூணு எலுமிச்சம்பழம் கொண்டு போய் தீபத்தை ஏத்தி இருக்கிறல்ல. பட்டத்து அரசி நாங்க சொல்றது, நீங்க சொல்றது படதலட்சிம்பீங்க, புரியுதா? கொண்டு போய் மாய மந்திரத்துக்கு அதிபதியப்பா சத்தியமா சாவித்திரி, புரியுதா? அவ நில எங்களாட்ட நில கொண்டு நிக்கிறவா, மந்திர மாயத்துக்கு அஞ்சாதவா, புரிஞ்சுதா? அதனால அவளை கும்பிட்டதை போய் இப்போதைக்கு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு எலுமிச்சம்பழம் ஒண்ணு அறுத்து சேப்பு தொடச்சி வச்சுட்டு ஒரு கனி அவன் மடியில வச்சு நீ எடுத்துக்கோ, அதை கொண்டு வந்து வீட்டுல கட்டிடு. ஒரு கனியை அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, புரியுதா? இதுதான் முறை. எல்லாம் நல்லது பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு வந்து செய்ய வேண்டியது செய்யறனாயா அப்படின்ட்டு அப்பப்போ போய் கையேந்திட்டு வா, போதுமா? இந்த இந்த கனியை நீ பத்திரமா வச்சுக்கணும். போக்குவரத்துல மூணு நாள் கழிச்சு ஓடுற கங்கையில வீசிடு. நல்லதுபடி கொடுத்துறனாயா, தீர்ப்பு நல்ல தீர்ப்பு நான் பாத்துக்கிறேன். ஓடே
போயிட்டு சாமி, தலை நின்று பேசுங்க.
அடியா இப்படி வந்து கேட்கறியாப்பா அப்படின்னா எல்லாமுமே வேணும் இல்லையா? இல்லத்துக்குள்ளார தலை நிமிர்ந்து நின்ன தங்கா இன்னைக்கு தலை குனிஞ்சிட்டு நிக்குதாயா? இல்லையா? பாத்துட்டியா? வாழ்க்கைங்கிறது இப்ப புரிஞ்சுது இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு வெள்ளாமைய பட்டியா இருந்தது, இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்குது.
ஆமாங்க சார்.
ஏமாந்த போல பொழைச்சிருச்சுது.
ஆமாங்க சார்.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து நிக்குது.
ஆமாங்க சார்.
இப்பதான் நல்லது கெட்டது புரியுது இல்லையா?
ஆமாம் சார். ஆமாங்க சார்.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ எப்படி அரண்மனை அமைச்சு வாழ்ந்தியோ அதே அரண்மனையை நான் காமிக்கிறேன், போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார்.
பத்து ரூபா மத்தவில்ல நாம்பளான்னு மரபொருளாத்தான் பேசிட்டு வர்றேன்.
சரி. சரிங்க சார். சரிங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்று நீ விட்ட கண்ணீருக்கு தொழுது கைக்கு விட இன்னும் மூணு நாளுக்குள்ள ஆரம்பிக்கிறனாயா, மத்ததை நான் இருக்கேன், போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார். சரி. சரிங்க சார்.
உம் அடியா வா.
பேச
தாயி அங்கார கருப்பன் கோட்டையில காரியம் சேதாரமாயி நிக்குதே உண்டா இல்லையா தாயி? அது எந்த விதத்துல விண்ணப்படாம என் பட்டியை கொஞ்சம் எல்லாம் சேர்த்தி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? சில சில பேச்சுவார்த்தை, சில சொல்படி இப்படி எல்லாம் ஏமாந்து போச்சு. உண்டா இல்லையா? அது போக சில மந்திர சூது நடந்து போச்சு. இது எல்லாம் மீட்டு என் பட்டியை என்ன நடக்குதோ எனக்கு தெரியாது, கொண்டு வந்து ஒண்ணு சேர்த்தி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? சேர்த்து கொள்ளலாமா ஐயா? ஏன் கவலைப்பட்டு நிக்கிறேன்? கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட கும்பிட்டியா? ஆயா ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லி கவலைப்படாத, அவளை விடாத கும்பிடு. என்ன தாயி, சில சூது இருக்குது, அதெல்லாம் எங்கனாலதான் எடுக்க முடியும். எடுத்து வீசிடலாம், கொண்டு வந்து சேர்த்துறனாயா. அதுவோ குடும்பத்துல அப்படித்தான் ஆதாய விஷயத்துல வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். எத்தா கையா நிக்குது. பத்தாவது நாள் உனக்கு ஒரு அடையாளம் போடுவேன். அந்த அடையாளத்து பிரகாரம் நீ போற, நான் முன்னாடி வர, என் பின்னாடி வர, முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? அடியா திருப்பூர் அடியா தாயி, என்னை நம்பி நில்லு.
சாமி. சரி சாமி.
உன்னை ஆரம்பத்திலே கூப்பிட்டு இருப்பேன்.
சரி சாமி. சரி சாமி.
எப்படி கருப்பங்கிறது பாத்துக்கங்கிறக்காத்த இத்தனை நேரம் நிக்க வச்சேன்.
சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சாமி.
இனி தொழில பெருக்கிறப்பா. ஃபர்ஸ்ட் முதல் தொழில பெருக்கினாத்தான காரியத்தை முடிக்க முடியும்.
சரி. ஆமாங்க சாமி.
மத்ததுக்கு அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிற கொஞ்சம் போட்டி போடாம இருக்குது. கொஞ்சம் உஷாரானாலும் மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி.
இன்னிலிருந்து கொட்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி தடம் போடுவனாயா, அந்த தடத்துல போ, முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி.
போதுமா? தொழிலுக்கு வச்சுக்கிறதைய ஒண்ணு தலதேச தெளிவா வாதாயி.
சரி சார்.
பழசு மாரியாயி தெரியுமா?
சரி சாமி. ஆ சரிங்க சாமி.
கும்பிட்டு இருக்கிறியா?
கும்பிட்டுருக்குறோங்க சாமி. கும்பிட்டு தான் இருக்குங்க சாமி.
இரு, நான் கேட்கறதுக்கான பதில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி சார்.
உன்னை கும்பிட்டு செய்யாம விட்டுட்டியா?
தெரியலையே சாமி. சரியா கொஞ்சம் சொல்லுங்க.
தன்னை போல முளைச்சவோ வலசு ரத்தத்துல அடையாளம் காமிச்சவோ உண்டா இல்லையா?
சரி சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
குதிரை வாகனம் நிக்குது, மரம் நிக்குது, மண்டபம் கட்டி நிக்குது.
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. இருக்குங்க சாமி.
அவளுக்கு ஒரு சின்ன கோரிக்கை தான் மறந்துட்டேன்.
சரி சாமி. சரிங்க சாமி.
மாலை வாங்கி போடுறேன்னு கும்பிட்டேன்.
ஆமாம்.
மாலை வாங்கி போடாம விட்டாச்சு. அவ கம்முன்னு போலாம்.
சரி சாமி. கம்முனு
அதனால போய் மாலையை போடு, உடனே மாலையை காமிச்சிருவா.
சரி சாமி.
புரிஞ்சுதா? இது சக்தி பாக்கு போகிறம்போ.
சரி சாமி. சரி சாமி.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதுங்கிறது இதுதான்.
பேசுங்க.
ஆஹ் உள்ளதான் பாரு உண்மை சொல்லுது, இவன் பொய்ய சொல்றான் பாரு. அடே வந்த உடனே கருப்புராயை எடுத்து செஞ்சுட்டேன்னா என்னை மறந்துடுறீங்க. உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா, ஆமாம்.
ஏ என்ன இருக்கிற இடத்த வித்துட்டு இருக்கிற சிக்கலெல்லாம் முடிச்சுக்கிட்டு தொழிலை பெருக்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடிச்சு தந்துடுறேன்ப்பா, நான் வாங்கி கொடுத்தேடா. அந்த இடத்த விற்கணும்னு கேட்கிறேன். உண்டா இல்லையா? வித்து போடலாம், ஒன்னும் பயப்பட வேண்டாம். கைமாத்தி கொடுக்கறனாயா, இதுல நீ உஷாரா தெளிவா பொழைச்சுக்கணும். சரி, இன்னையிலிருந்து உன்ற தொழில் இன்னைக்கு தமிழ்நாடே தம்பிச்சிட்டு நிக்குது. இல்லையா?
இருந்தாலே உனக்கு செலவுக்கு வேணுமில்ல, கொடுக்கறனப்பா. இன்னையிலிருந்து வியாபாரத்தை கொடுக்கற, போய் முன்ன நின்று செய்ய சொல்லு, பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுக்கலாம். குடும்பத்துல சிலதை போட்டுட்டு நிக்கிறியா, ஒண்ணுமே பண்ண முடியல, அடக்க மாட்டேங்குது. பாத்துக்குவா, கவலைப்படாத. ஆனா அது உன்ற குடும்பம் இல்ல, என்ற குடும்பம். போதுமா? நான் இருக்கிறேன் ஐயாவா. இந்த பத்து நாள் வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்க, செல்வாக்கு உன்னை வீட்டு முன்னாடி கட்டாயா. போதுமா? போ வரமா.
பேசுவாங்க.
என்னதாயே ஒன்னா நெருப்பெரியுதாயா இல்லத்துல
அப்பா. ஆமாங்கப்பா.
பேசுவேன்னு
எல்லாம் போட்டி பொறாம சிக்கல்.
ஆமாங்க.
இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஓரியாட்டம் தூரியாட்டத்துக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு இன்னைக்கு திசை மாறி நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
மாத்திடலாமாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதிமான இல்லை.
சரி சரி
மொதல் அந்த ஓரியாட்ட தூரியாட்டத்தை நிறுத்தலாம், புரியுதா?
சரிங்கப்பா. சரி
இல்லத்துக்குள்ள தொழிலையும் பெருக்கிடலாம்.
சரி
மத்த தொழில் பெருக்கி வருமானத்துக்கு கொடுத்தா தன்னை போல நடக்குது, எங்க போயிருது?
சரி சரி சரி.
புரியுதா? போ, நான் சொல்றேன்.
அக்கா அம்மா அப்படி பதில் பேசுறாங்க.
தாயி என்னயா உள்ள கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிக்கிறிய?
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேன்னா அதே மாதிரி அதை கூட சூரியா நிக்குது.
ஆ
எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுதுக்கா.
ஆ ஆமாங்கப்பா.
இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்குது.
ஆமாங்கப்பா.
தங்கத்துக்கு இன்னைக்கு உடம்பு முடிய மாட்டேங்குது. சில காரியத்தை மனசு மரபொருளா பேசிட்டு வர அந்த காரியத்தை நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
சரிங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க.
முடிச்சு கொடுத்துடலாமாயா? இந்த அம்மாவாசையிலிருந்து ஆட்டத்தை காமிக்கிற, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி சரி
சொன்ன கடுவு கொஞ்சம் என்னை கையேந்திட்டு போ, மத்தது கூட வந்த போதுமா?
சரிங்கப்பா.
ம், உன்ற தீர்ப்புக்கு தான் நான் வருவேன் போ.
சரிங்க.
ம்
போய்க்கி போய்க்கி அப்படியே அப்படியே போய்க்கிக்கா.
அடியா நில குலைஞ்சு வந்து நிக்கிறிய, உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு எல்லாம் முட்டு வெத்தா கையா வந்து நிக்குதே. உன்னோட வட்டி இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம கையூட்டு போட்டு வந்து நிக்கிறேன். மரப்பொருளா பேசிக்க புரிஞ்சுதா? இதைய கைப்பற்றி இருக்கிற சிக்கலுக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஆழம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டிய இன்னைக்கு அசைச்சு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேலாது. இந்த ஆறு மாச காலத்துல வாழ்வா சாவான்னு நிக்குது. உண்டா இல்லையா? பட்டியை முடக்கிட்டாங்கப்பா, முடக்கத்தை நீக்கிடலாமே, ஒண்ணு கலங்க வேண்டாம். பூத்துக்குழுக்கு நந்தவனமா இருந்த பட்டி, பட்டினா இல்ல, பூத்துக்குழுக்கு நந்தவனமா இருந்த பட்டி இன்னைக்கு முள்ளும் போதரமா கிடக்குதப்பா. உன்னோட குலதெய்வமே உன்னோட பட்டிக்குள்ள வர மாட்டேங்குது. புரிஞ்சுதா? கேட்ட நீக்கிடலாம், கட்டை தெரிச்சிடலாம், ஒண்ணு பயப்பட வேண்டாம். கட்டை உடைக்கிறனாயா பூத்துக்குழுக்கு நந்தவனமா நான் வந்து உள்ள போந்ததுக்கு அடையாளம் சந்தனமும் ஜவ்வாதும் உன்ற இல்லத்துக்குள்ள வீசு. வந்து படிப்படியே ஒவ்வொன்னையும் எடுத்து வீசி நிறைவேற்றி கொடுத்துறேன். போதுமா? ஐயா பெத்த தாயாரு கொண்டு வந்து பட்டி சேர்த்தினா என்னை நம்பக்கூடாது, புரியுதா?
ஐயா. சரிப்பா.
ஒரு தடவை வந்து என்னை வந்து உத்தரவு கேட்டு போ சொல்லு, நல்லது பண்ணி கொடுத்துடலாம்.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
மற்றபடி வேறெல்லாம் அது இதுன்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாம். நான் காப்பாத்தி தர்றேன்னு சொல்லிட்டேன்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதுக்கு நீ செய்ய வேண்டியது என் பட்டியல வந்து என்கிட்ட ஒரு உத்தரவு வாங்கிட்டு போகணும்.
சரிப்பா.
அதுக்கப்புறம் நீ மருத்துவத்தை பாக்குறியோ, மாயத்தை பாக்குறியோ, மந்திரத்தை பாக்குறியோ, அது என்ன, அது உன்ற சமாச்சாரம், புரியுதா?
சரிப்பா. சரிப்பா.
அது போக தொழில் ரீதியாகவும் சில குழப்பத்தை போட்டுட்டு நிற்கிற, குடும்ப ரீதியாகவும் சில குழப்பத்தை போட்டு நிற்கிற.
ஆமாப்பா. ஆமாப்பா.
குடும்ப ரீதியா இருக்கிறதா உனக்கு ரவும் பகலும் தூக்கம் வராம இன்னைக்கு எத்தனையோ சிக்கல்ல நின்றுட்டு இருக்கிற, இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
சரி, நல்ல தீர்ப்பு கொடுத்துடலாமா?
கொடுத்துருங்கப்பா.
நல்ல தீர்ப்பு கொடுத்துருவேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். கார்த்திகை கூம்பு முடிகிறதுக்குள்ளார உன்னோட அணைஞ்சிருந்த குடும்பம் எரியும் போகும்.
சரிப்பா. சரிப்பா.
போதுமா?
போதும்ப்பா.
ஏன்னா பையனுக்காக பார், பத்திரம் திருத்திடலாம் போ.
போதுங்க. தள்ளி நின்று பதில் பேசு சாமி.
உடம்பு முடியலையா தாயி?
பேசுங்க.
உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, தொழில் ரீதியாகவும் சிக்கல், வருமான ரீதியாகவும் சிக்கல், மொத்தத்துல இன்னைக்கு நாலாபுரத்துலயுமே இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்குது. அரண்மனையும் அமையணுமா? கடன் வாங்கி மறுபடியும் சிக்கல்ல மாட்டிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. என்னை நம்பி வந்து கையேந்திட்டு நிக்கிறீங்க, வந்து கையேந்திட்டு நில்லுங்க. காத்தி கூம்பு அணையிறதுக்குள்ள ஒரு முறை காமிக்கிறனாயா, அதை புடி பத்து பணத்தை வருமானத்தையும் கொடுத்து போடலாம். உடம்பு தொந்தரவு நீக்கி உத்தரவு போடுறேன். உனக்கு ஒரு அமைப்பு அமைக்கிறேன், புடிச்சுக்குவியா? நான் இருக்கிறேன் போ, தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்த தான் வீட்டு முன்னாடி கட்டு, அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. கவலைப்படாத, நீ அரண்மனையில உட்கார வைக்கிறப்போ போ வரப்போ.
அப்படியே போய்ங்க சாமி.
இது வெறும் பட்டியா வந்தது, இன்னைக்கு கொஞ்சம் எல்லாமே காமிச்சிருக்கேன்னா இல்லையா? உன்ன கதிர எடுத்து போடலாம் போ, போ வரப்போ.
வா காதுல வர.
தாயி அடியா தாயி, எங்கெங்கயோ தடம் போயிட்டே இருக்குதே, என்ன பண்ணலாம்? நீ சொன்னாச்சு தாயி, நான் தப்பெல்லாம் சொல்லல, புரிஞ்சுதா? எல்லாத்துக்குமே சொல்றேன். என்ன நல்லது கெட்டது தெரியாத வயசு, புரிஞ்சுதா? அதுல வந்து நல்லது கெட்டது நான் காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ பாத்துக்குவியா? நல்லதுன்னா செய்ய, கெட்டதுன்னா விட்டுரு. நீங்களும் ஓரியாட்டம் போட வேண்டாம், புரிஞ்சுதா? ஒன்னா வந்து அரியா வயசு, புரிஞ்சுதா? இரு இரு அரியா வயசு எனக்கு தெரியாதா? அரியா வயசு, புரிஞ்சுதா தாயி? நல்லது கெட்டது நான் காமிக்கிறேன். தீர்ப்பு நீ நினைக்கிற மாதிரி இல்ல, புரிஞ்சுதா? என் பொறுப்புல கூடு காமிக்கிற. ஜே ஜேன்னு வாழ வச்சு தரேனாயா, நீ அதை விட்டு போட்டு என்னென்னமோ நினைச்ச எப்படி? அதெல்லாம் நினைக்க கூடாது. என் பள்ளிக்கு வருவியா? தாய் அப்புறமா இருக்கிறனாயா? ஏதாயி நீ கோடீஸ்வரியா பொழைக்க போறவா, நீ இப்ப போட்டு இந்த ஓரியாட்டம் பண்ணிட்டு கிடக்குற. உன்னோட வம்சத்திலே யாரும் உன்னாட்ட பொழைக்க முடியாது, எழுதி வச்சுக்கோ.
இன்னைக்கு பாலத்து கருப்பனுடைய தீர்ப்பு இப்படின்னு இது நடக்கலைன்னா வந்து கேளு, புரியுதா? ஓட்டி போகலாம். அதனால கொஞ்சம் பொறுத்துப்போம், மத்ததை நான் பார்த்துக்கிறேன். தீர்ப்பு கொடுத்தாச்சு, போவாங்க. போதுமா? பத்திரமா வச்சுக்க. இது ரசம் போட்டு குடிச்சுக்க. அடியா வா, இதை தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. தாயே இங்க வா. குளத்தோரம் குளத்தோரம் ஒரு மாரியாய் கூட்டிட்டு இருந்தியா? கும்பிடுறியா? போய் ஒன்பது வில கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போதுமா? அதுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி போனா அந்த வேலி முள்ளு வேலி இருக்குது பாத்தியா? அதுக்குள்ள ஒரு பழைய சிவன் ஆலயம் இருக்குது பாத்தியா? அதுலயும் போய் ஒரு வில கற்பூரம் பாம்பு இருக்கும், போய் பாரு. போய் ஒரு வில கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போட்டு அதையும் வந்துரு. மற்றது அத்தனையும் நான் பாத்துக்கிறேன். போதுமா? இங்க வாதாய் என்றதாங்க அந்த வாழ வச்சு குத்துறோம்.
போயிட்டு சாமி, அப்படியே தலை நின்று பேசுங்க.
அடியா ஏமாந்த போல பொழைக்கிறிய, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு சொல்லி என்ற தங்கம் இன்னைக்கு கண்ணு மரவுல சிக்கி நிக்குதாயா? புரிஞ்சுட்டியா? அது எதுக்கு விட எப்படி விட கொடுக்கறது என்னன்னு கூட தெரியாம தவிச்சென்ற தங்கங்க ரெண்டுமே இன்னைக்கு ஆளா பிறந்து அவதூறம் வந்து நிக்கிறீங்களே, உண்டா இல்லையா? எல்லாம் இருந்து இன்னைக்கு மனசுல எத்தனை கவலை பாத்தியா? சூது நடக்குது, உஷாரான இல்லையே? நீக்கிடலாமாயா? நீக்கிடலாம். பாடத்தையும் கப்பிச்செல்லாம் தரத்தையும் போட்டு காமிக்கிறங்க நம்மளுக்கு. என் தங்கத்துக்கு விட்டுருவேனா நானு உடமாட்ட தகுதி பண்ணுது. அம்மாவாசிக்கு கொடி கட்டிடலாம். பத்திரம் வச்சுக்க, தீர்த்து கொடுத்துட்றேன், கவலைப்படாத. ம் அடியா என்ன காரியமே எல்லாம் சேதாரமாய் நிக்குதே, உண்டா இல்லையா?
போய் அப்படியே
அட அடியா, அரண்மனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதப்பா. இன்னைக்கு காரியம் அத்தனை சேதாரமாய் போச்சு. வருமான ரீதியா சிக்கலா நிக்குது, தலைக்கு மேல சுமையும் சேர்த்து நிக்குது. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம என்ற தங்கத்துக்கு ஒரு அமைப்பு அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மொத்தத்துல இன்னைக்கு வெள்ளாம பட்டி பண்ணிடலாமா? பண்ணிடலாம். நான் இருக்கிறேன் அத்தனைக்கு மாற்றம் வந்து முதல்ல வா, நான் வா. மனக்கொலை கோவலையை போட்டுட்டு என் பட்டியில வந்து பெத்த தங்கம் இன்னைக்கு கொஞ்சம் புத்தி சிக்கலா நிக்குது. இதுக்கு நல்ல பாடம் கப்பிச்சுட்டு நல்லதே ரோட்டிக்காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா இது மந்திரமோ மாயமோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா. இது முன் ஜென்ம வினை. அதனால இதுல வைத்தியத்துல போய் பார்த்தீங்கன்னா மூல வளர்ச்சியில சிக்கல், அதுல சிக்கல், அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க ஐயா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. போன பிறவியில செஞ்ச கர்மாவனுடைய வினை இன்னைக்கு அடியான் அனுபவிக்கிறான். அதை நான் மாத்தி தரேன். போதுமா? நல்லபடியா மாத்தி அவனை வாழ வச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கலினா என்னை பாலத்துக்கு கருப்புறான்னு பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ. போதுமா? நம்பி நிப்பையான்னு கேட்கிறேன். நம்பி நிக்கோனு. அதே மாதிரி அவனை படிப்பு மாட்டேங்கிறான், சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறானா, பாத்திரலாமே, அதையும் பாத்திரலாம். படிப்படி அவன் நல்லவனாயா, அவனுக்கே தெரியறது இல்ல. புரியுதா புரியலையா? அவனுக்கே தெரியறது இல்லையாயா அவன் நல்லவனா கெட்டவனா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. புரிஞ்சுதா? அது என்ன பண்ணணும், அதுவோ ஒரு சேட்டை ஒண்ணு.
அடியா மேல நின்று விளையாண்டுட்டு நிற்கிது.
சரிங்க.
முதல்ல அதை எடுத்து என்ற வாத கொள்ள போட்டு அமுத்துறேன்.
சரிங்க.
அமுத்துனாதான் பாதி தெளிஞ்சுக்குவேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் படிப்பு முறைக்கு ஒழுக்கமா போவான்.
சரிங்க.
படிப்பு முறைக்கு ஒழுக்கமா போயிட்டானா அவன் நினைச்சபடியே அவனை சிங்கப்பூரை முடிக்கி விட்டுருவான்.
சரி. சரிங்க.
போதுமா?
சரிங்க.
நல்லா கொஞ்சம் கால நேரம் வரும், கொஞ்சம் பொறுமையா நிக்கணும்.
சரி.
நான் இந்தா பத்திரமா வச்சுக்கோ, போதுமா, உன்ற வேலனை காப்பாத்தி கொடுத்துட்றேன், என்னை விடவே மாட்டேங்கிறா பொண்ணா, புரிஞ்சுதா? வாழ வச்சு கொடுத்துறேன் நாயா, இது சத்தியமா நான் இருக்கிறேன், போவா.
அப்படியே கூட்டிட்டு
எத்தனை இருக்குது இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேனோ அதே மாதிரி இந்த வட்டி அத்தனையும் முள்ளும் போதரமா நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி?
சாமி.
தொழில நில குலைய வச்சுட்டாங்க. வருமானம் பத்து பணம் கூட வரமாட்டேங்குது. அப்படியே வந்தாலும் ஒரு நிமிஷம் கூட நிக்க மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல் மனக்கவலை. புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி வீட்டுக்குள்ள வந்தா யாருமே இருக்க முடியாது, வெளியே போலான்னு தான் இருக்கு. புரிஞ்சுதா? வெளியே இருந்தா நிம்மதியா இருக்கிற மாதிரி தெரியுது, வீட்டுக்குள்ள வந்தா நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குமாயா? அரண்மனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு முடி படுகளம் சாஞ்சி இன்னைக்கு மூணு ஆண்டு காலம் ஆகி போச்சு. புரியுதா? இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. அது போக குடும்ப ரேட்லயும் பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறீங்க. கொடுத்து வாழ வச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கட்டை உடைச்சிடலாம், கட்டை உடைச்சு அடையாளமும் காமிக்கிறேன் ஐயா. எல்லாரும் பங்கம் இல்லாம தொழில நீ விரிவுபடுத்திடலாமா, பண்ணிடலாமாயா? சரி பேசாத போ, உன்ற கேட்டுக்கே வந்தாங்க. போதுமா?
அப்படியே போய்க்கு சாமி, மறுபடியும் பேச வந்தாங்க.
தாயி காரியா
பையனுக்கு
அதைத்தான் சொல்றேன், காரியா நடக்கோடு, இது எந்த விதத்துல சேதாரம் இல்லாத எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க. ஆமாங்க சாமி.
நீயும் பல முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனையுமே தோல்வியா நிக்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்படியே மீறி நடக்கிற மாதிரி இருந்தா கடக்குள்ள நின்று போயிடு.
ஆமாங்க சார்.
இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி.
அவன் அதை சொல்றான் இதை சொல்றான்னு மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்காதியா.
சரி சாமி.
நான் இருக்கிற தகுதி மண்ணில் திசை காமிக்கிறந்தாயி, திசை பிரகாரம் ஒன்ற காரியத்தை நல்லபடியா அடியான காரியத்தை நடத்தி இதே பற்றிய சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா.
சரிங்க சார். சரி சாமி. சரி சார். சரி சார்.
போதுமா? ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு குடும்ப ரீதியா பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி.
இல்லத்துக்குள்ள மொத்தத்துல உனக்கு நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்லை சாமி.
அந்த நிம்மதியும் கொடுத்து இன்னும் சில வழக்கமெல்லாம் இருக்குது, அதையும் மீட்டு போடலாமாயா.
ஆமாம்.
உன்ற வட்டி இன்னைக்கு பூத்து குலுங்கு நந்தவனமா இருந்தது, இன்னைக்கு முள்ளும் புதரமா நிக்குது.
சரி சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதையெல்லாம் எடுத்து களை எடுத்து பயிர் வெள்ளாம் பண்ணிடலாமாயா.
சரி.
அந்த மலை கீழே ஒரு தேவாதி கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாங்க சாமி.
கும்பிட்றியா இல்லையே?
இப்போ போகிறதில்லைங்க சார்.
அதைத்தான் சொல்றேன், வந்து நிக்கிறான் பாரு. வந்து நின்னுக்கிட்டு அவ செய்யாத செய்யாதன்னு வந்து குறுக்க போட்டுட்டு நிக்கிறா. அப்படி முதல் வேலையா அங்க போய் ஒரு வேளை கற்பூரம் பத்த வச்சு ஒரு தீவத்தொன்னை போட்டுட்டு கும்பிட்டுட்டு வந்துரு.
சரி.
மற்றபடி உங்கள்கிட்ட ஒன்றும் பகையா அவன் நினைக்கல, புரிஞ்சுதா?
சரி சார். சரி சார். சரி சார்.
விடாதியாயா, நீ நினைச்சிட்டு நிக்கிற என் தேவாதிகளை கோவப்பட்டா போதுமா?
சரி சாமி. சரி சாமி.
அவங்க தான் உங்களை எல்லாம் காப்பாத்திட்டு இருக்கிறாங்க, புரிஞ்சுதா?
சரி சார். சரி.
எந்த தேவாதியுமே கெடுக்காதாயா, புரிஞ்சுதா?
சரி சார்.
புரிஞ்சுதா? இந்த அப்படி போ வரம்போ நிம்மதியா?
புரிஞ்சுது சார். சரி, நிம்மதிங்க சாமி.
இதே நிம்மதின்ற பட்டியல் தரம்போ.
சரிங்க சார்.
ம் அடியா சிக்குவார்ல சிக்கி நிக்குது,
ஆமாங்க
சிக்குவார்ல சிக்கி நிக்குது.
ஆமாங்க ஐயா.
உண்டா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
வாங்கின பக்கம் கொடுக்க முடியல, கொடுக்குற பக்கம் வாங்க முடியல, ஒன்ன நினைச்சு ஒன்ன பண்ணணும், அதுல வந்து ஸ்தம்பிச்சுட்டு நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
மத்ததை வித்து கொடுத்தா தப்பிச்சுக்கலாமா?
தப்பிச்சிக்கலாங்க ஐயா. தப்பிச்சிக்கலாங்க.
காப்பாத்தன்னு உன்னை சில சோதனை தான் போட்டு பார்த்தேன்.
சரிங்க. சரிங்க.
அந்த சோதனையில பாஸ் ஆகி வந்துட்டேன்.
சரிங்க. சரிங்க.
பத்து குட்டு இருந்ததுல்ல, அந்த பத்து குட்டையும் வித்திருப்ப.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க. ஆமாங்க.
ஆனா ஒரு குட்டையும் வித்து காமிச்ச சோதனையில பாஸ் ஆயிட்டேன்.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
கார்த்திகை கூம்பு முடியறதுக்குள்ள நல்லா வித்து கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க. ரொம்ப சரிங்க.
கடன்ல இருந்து மீட்டு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
இதை விடாத செய்யும்.
சரிங்க.
அள்ளிப்படியால் தான் தர்றேன்.
சரிங்க.
இந்தா இதை நீ போக்குவரத்துல வச்சுக்கணும், இதை நீ போக்குவரத்துல வச்சுக்கணும். வாதாயி போ வர்றம்போ ஏஜா நடத்துறம்போ காப்பாத்திடலப்போ.
சரிங்க.
ம்.
ரொம்ப.
அப்படியே போய்க்கு சாமி, தலை நின்று போய்.